இரண்டு வழியை நான் உன் முன்னால் வைத்தேன். உனக்கான ஒரு வழியை நீ நல்லபடியாக இன்று தேர்வு செய்து விட்டாய். தெளிவான வாழ்க்கையை இப்பொழுது நீ தேர்வு செய்திருக்கின்றாய். இரண்டு வழிகளை வைத்தேன். ஒன்று பழைய பாதை, அது உன்னை பயமுறுத்திய பாதை, பதட்டத்தை தந்த பாதை, மாற்றமின்றி மழுங்கிய பாதை, வலிகள் நிறைந்த பாதை. இன்னொன்று உன்னை அறியாமலேயே பயங்கள் அத்தனையும் பறந்து போகும் பாதை, நம்பிக்கை நிறைந்த பாதை, ஒளியுடன் தொடங்கக்கூடிய மாற்றத்தை வரவேற்கும் பாதை. இந்த இரண்டு பாதைகளில் நீ தொட்டிருக்கும் இந்த ஒரு பாதை உன் வாழ்விற்கு ஏற்ற பாதை. முருகனின் சத்திய வாக்கோடு உன்னை அந்த நல்ல பாதையை நான் இன்று தொட செய்தது என்னுடைய ஆசிர்வாதம். என் ஆசிர்வாதத்தினால்தான் நீ இந்த நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து விட்டாய். உன்னுடைய எதிர்காலத்தின் அடித்தளமாக இனி உன் வாழ்க்கை இருக்கும். பழையதை விடு, புதிய சிந்தனையை தொடு. ஓம் சரவணபவ என்று நீ உச்சரிக்கும் ஒவ்வொரு முறையும் உனக்குள் மாற்றம் ஏற்படும். உன்னுடைய சிந்தனையை நீ மாற்றினால் உன் வாழ்க்கை மாறும் என்று பல முறை நான் கூறியிருக்கின்றேன். நீ என்ன நினைக்கின்றாயோ அதுவாகவே இந்த உலகம் ஆகின்றது. உன்னுடைய மனதின் தூய்மை வழிதான் என்னுடைய பக்தி நுழைகின்றது. அந்த பக்தியின் வழிதான் இந்த முருகனுடைய அருளும் நுழைந்து உன் வாழ்க்கையில் மாற்றத்தையும் கொடுக்கும். உன் மனதின் தூய்மையின் காரணமாக இந்த நல்ல பாதையை இன்று உன் கரங்களால் நான் தேர்வு செய்து வைத்திருக்கின்றேன். ஒளிக்கு திரும்பும் உன்னுடைய பாதை இது. உன் வாழ்வில் நடந்த தவறுகள் அனைத்தும் அழிக்க முடியவில்லையே என்று கவலை கொள்ளாதே. அவை எல்லாவற்றையும் நான் அழித்து விட்டேன். உன்னுடைய கனவுகள் அத்தனையுமே மீண்டும் பிறப்பெடுத்து நிஜமாகும். துக்கங்களை எல்லாம் தவிர்த்து விடுவாய். திறந்த மனதோடு எதையும் இனி நீ எதிர்கொள்வாய். உன் வாழ்க்கை என்ன ஆகுமோ, இந்த நிலைமை என்ன ஆகுமோ என்றெல்லாம் நீ பயப்பட வேண்டிய அவசியம் துளியும் இல்லை. அன்பாலும் பொறுமையாலும் பரிவாலும் பல கெட்ட விஷயங்களை எல்லாம் கடந்து இப்பொழுது நல்ல விஷயத்திற்குள் வந்து விட்டாய். வெற்றி என்ற ஒன்று நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். இனி எதை செய்வதற்காகவும் தயங்கி நிற்காதே. நல்ல பாதையை தேர்ந்தெடுத்திருப்பதால் உன் வாழ்க்கையை நான் ஒளியாக மாற்றிவிட்டேன். உன்னுடைய மனம் எப்பொழுது எல்லாம் அலைப்பாய்கின்றதோ அப்பொழுது இந்த முருகனை நினைத்தால் நிம்மதி கிடைத்துவிடும். உன்னுள் நிம்மதி பிறக்கும் நேரம் இது. ஒரே ஒரு பார்வை, என் ஒரு பார்வை போதும் உன்னுடைய மாறாத வாழ்க்கையிலும் திருப்பத்தை கொடுக்க. இன்று அந்த பார்வையை நான் பார்த்து விட்டேன். இருப்பதை ஏற்று வாழ்வதை காட்டிலும் வாழ்க்கையை மாற்ற முயற்சி செய்தால் இந்த முருகன் நான் உன்னோடு துணை நின்று எல்லா முன்னேற்றத்தையும் கொடுத்து விடுவேன். எல்லா கஷ்டங்களையும் தாண்டி இனிமேல் நீ இன்பமாக வாழக்கூடிய தருணத்திற்குள் வந்திருப்பதால் உன் மனம் எதற்கும் பயப்பட வேண்டியது இல்லை.
இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த பிரச்சனை, சிக்கல், தீராத வலி, வேதனை எல்லாவற்றிலிருந்தும் நீ முழுவதுமாக இக்கணத்திலிருந்து விடுதலையை பெற்று விட்டாய். பழைய நிலைமையெல்லாம் விட்டுவிட்டு புது வாழ்வை தொடங்கு. முருகன் பின்பற்றும் பாதையில் தெரியாத ஒரு மகிழ்ச்சி, கண்டறியாத ஒரு அமைதி, அறியப்படாத வெற்றி இவை அனைத்துமே உன்னை தேடி இனி வந்து கொண்டே இருக்கும். ஒளியாய் நீ வாழ, நிழலாய் நான் நிற்க இனி உன் வாழ்க்கை மிகவும் அற்புதம்தான். முக்கியமான திருப்பங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக வர மகிழ்ச்சிதான். முயற்சி ஒவ்வொன்றுமே இனி வெற்றியை பெற்று உன் உள்ளமும் இல்லமும் நிம்மதியை அடையும். முருகனுடைய பார்வை பட்டால் போதும் வாழ்க்கை சுகமாகிவிடும் என்று தெரிந்த நீ என் பின்னால் வந்திருக்கின்றாய். என்னுடைய பார்வை இப்பொழுது உன்னை பார்த்து விட்டது. இனி எந்த கவலையும் வேண்டாம். நல்லது நடக்கும்.